அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு இந்த வீடியோவில் என்னன்னா, எங்களுக்குன்னே வந்து சேருவாங்க போல இருக்கு. என்ன விஷயம்னா, இந்த வீடியோக்கும் நான் பேசுகிறதுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு பிளான் பண்ணி இந்த வீடியோ எடுத்தேன். இது வேற மாதிரி ஒரு வீடியோவாக ஆயிடுச்சு. என்னன்னா, டே விலாக் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அது முடியல, கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால. எங்கள் வீட்டில் கொல்லையில் பார்த்தீங்கன்னா சுத்தம் பண்ணாமே புல் வந்து காடு மாதிரி ஆயிடுச்சு. சுத்தம் பண்ணுற ஆளுங்க ரெகுலராக வரவங்க வந்து பயிர் வேலைக்கு போகிறதுனால பயிர் வேலை முடிச்சுட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. காடு அது மாதிரி அதுக்குள்ளே காடு மாதிரி ஆயிடுச்சு. இன்னைக்கு தான் டைம் கிடச்சிருந்துச்சி அப்படின்னு சொல்லிட்டு வந்தாங்க. பப்புடு கூட போட முடியல. இதுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, எங்களுக்குன்னே வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி ஒருத்தங்க வந்து கொல்லை சுத்தம் பண்ணுறீங்களா அப்படின்னு வந்து யதார்த்தமாக தான் பேசுனாங்க. கேட்டுட்டு நான் எங்கள் வீட்டு முருங்கை மரத்தை அண்ணாந்து பார்த்தாங்க. இது என்னாடி இது பழைய காலத்து முருங்கை மரம் மாதிரி இருக்குது, இது இருந்தால் குடும்பம் விருத்திக்கே ஆகாதடி, பழைய முருங்கை மரம் வச்சுக்க கூடாது, அதை வெட்டிட்டு அந்த களையை எடுத்து திரும்ப ஊண்டி வைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அவங்க சொல்லும் போது அப்படிலாம் ஒன்றும் இல்லை ஆச்சி, யார் சொன்னது உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் விட்டுட்டேன். எங்கள் அம்மா இப்போ நான் வந்து இந்த வீடியோலாம் வந்து ஒரு டே விலாக் மாதிரி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணி தான் எடுத்தேன். வேலை பார்க்குறவங்களுக்கு சம்சா வடைலாம் போயிட்டு வாங்கிட்டு வந்திருந்தேன். இப்போ பாதி அளவுக்கு சுத்தம் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நான் காமிக்கும் போது எனக்கு பின்னாடி சைடு தெரியுது பாருங்க, அந்த முருங்கை மரத்தை தான் சொல்லிட்டு இருந்தாங்க. என்னது குடும்பம் விருத்தி கிடையாது அப்படிங்கிற மாதிரி, நீங்களாம் எங்கேருந்துடா வருவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இன்னமும் அந்த காலத்திலேயே வந்து அது வந்தால் இப்படி இருக்கும், இது வந்தால் அப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரியே வந்து மற்றவங்க மனசையே நோகடிச்சிட்டு போகிற மாதிரியே வந்து பேசிட்டு போயிடுறாங்க. எங்கள் அம்மா பயந்துட்டு வெட்ட சொல்லிடுவோமா அப்படின்னாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, நீ கம்முன்னு இரு, அந்த மரம் எதுக்க வீட்லேயும் தான் வந்து 10 வருஷமாக ஒரு முருங்கை மரம் இருக்குது, அப்படிலாம் ஒன்றும் இல்லை, அந்த மரம் பாட்டுக்கு இருந்துட்டு போகுது, மழை காலம் வர்றது களையை மட்டும் கழிச்சு விட சொல்லுவோம் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டேன் எங்கள் அம்மா கிட்ட. இதை எதுக்கு சொல்கிறேன்னா, இல்லை நம்ம இந்த தெரியுது பாருங்க முருங்கை மரம், அந்த அண்ணன் வேலை பார்த்துட்டு இருக்காங்களா, பேக் சைடு ஒரு முருங்கை மரம் தெரியுது பாருங்க. இந்த விஷயத்தெல்லாம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. நம்ம பாட்டுக்கு நம்ம இருந்தோம்னா அது ஒரு விஷயம்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு போகிறாங்க பாருங்க. அதனால தான் இந்த வீடியோவில் உங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ. அதுக்கப்புறம் வந்து நிறையா ஒரு சிஸ்டர் வந்து பப்புடு பலகை எங்கே வாங்குனீங்க, பப்புடு மாவு இடிக்கிறத ஃபுல் வீடியோவாக போடுங்க சிஸ்டர் ப்ளீஸ் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பப்புடு மாவு வந்து எதில் ரெடி பண்ணுறாங்க, பலகை எங்கே வாங்குனீங்க, அதெல்லாம் கேட்டிருக்காங்க. இன்ஷால்லா கண்டிப்பாக நான் வந்து நாளைக்கு வீடியோ எடுக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக மாவு இடிக்கும் போது அதை எடுத்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், பழைய வீடியோலலாம் போட்டிருக்கேன், போய் பாருங்கள். எங்கள் நிஃப்ராஸ் வந்து அல்ஹம்துலில்லா எவ்வளோ அழகாக சொல்கிறான் பாருங்களேன். ஃபுல்லாக வரல, நம்ம அல்ஹம்துலில்லா சொன்னால் அவன் எப்படி சொல்கிறான்னு பாருங்கள்.
அல்ஹம்துலில்லா சொல்லு, அல்ஹம்துலில்லா சொல்லு, சொல்லு சொல்லு, அல்ஹம்துலில்லா சொல்லு, வேகமாக சொல்லுடி, சொல்லுடி, அல்ஹம்துலில்லா சொல்லுடி. எங்கள் தம்பி அல்ஹம்துலில்லா சொல்கிறான் பாருங்க. அம் நீ ஏண்டி அழுகுறான், ஏண்டி அழுகுறான் மொட்டை.
எப்படி எங்கள் நிஃப்ராஸ் அல்ஹம்துலில்லா சொல்கிறான் பார்த்தீங்களா? அந்த ஃபுல் வார்த்தை வாயில் வராமல் அல்ஹம்துலில்லா நம்ம சொன்னால், அவங்க அம்மா வந்து எப்போதும் சாப்பாடெலாம் ஊட்டி விட்டாங்கன்னா லாஸ்ட்டு வாய் வைக்கும் போது அல்ஹம்துலில்லா அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதை வந்து அவன் இப்போ வந்து அல்ஹம்துலில்லா ஃபுல்லாக வரலன்னாலும் ஹம் ஹம்த் அப்படி சொல்கிறான். அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொல்லையெல்லாம் சுத்தம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் வாசல்லாம் ஒரே புழுதியாக இருந்துச்சு. அப்படியே எல்லாத்தையும் தேய்ச்சி கழுவி விட்டுட்டு இருந்தேன். அப்புறம் உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி தான் ஆளுங்க இருப்பாங்களா? உங்ககிட்டலாம் இந்த மாதிரி பேசுவாங்களா? மரம் பல காலத்துக்கு வச்சுருந்தா இந்த மாதிரி ஆகிடும், ஆமை வந்தால் இப்படி ஆகிடும் அப்படி ஆகிடும்னு சொல்கிறதுக்குன்னு 4 பேர் இருப்பாங்களா என்னான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிவிடுங்க. அதையும் சொல்லிவிடுங்க. அதனால தான் முக்கியமாக நான் இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணிக்கிட்டேன். அப்புறம் நைட் ஆயிடுச்சு. இன்றைக்கி இது வந்து இந்த வீடியோ ஃபுல்லாகவுமே இன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நாளில் எடுத்த வீடியோ தான். நைட்டு ஆகிட்டா எங்கள் நிஃப்ராஸ் வந்து சைக்கிள் எடுத்துகிட்டு ரவுண்டு போக சொல்லிவிடுவான். அப்படியே அவன் ஃப்ரெண்டு கூடலாம் என்னோட நான் இந்த வீடியோவில் காமிச்சிருப்பேன் பாருங்கள். என்னோட குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ், என்னோட வீடியோவை பார்க்குற குட்டி குட்டி சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் இதில் வந்திருப்பாங்க பாருங்கள்.
நிஃப்ராஸ், பாத்திமாக்கு பாய் காட்டு, பாய் காட்டு,
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். எங்கள் நிஃப்ராஸ் வந்து எங்கள் அம்மா நின்றுட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு பாய் காட்டிக்கிட்டே வந்துட்டு இருந்தான்.
பாத்திமா கூப்பிடு, கூப்பிடு, பாத்திமா கூப்பிடு,
அப்படியே வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க. இன்ஷால்லா அடுத்த ஒரு வீடியோவில்
பாத்திமா கூப்பிடு.
பார்க்கலாம். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். லைக் போட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.
நீ காட்டுறா, நீ காட்டுறா. ஆ ஆ இவனை காட்டுறான் பாரு அழகா.
Hello guys.
Hello. இந்த மாப்பிள்ளை மட்டும் வெக்கப்படுறாரு. ஏன்டா இம்மா வெக்கப்படுறான்? காட்டுறா, காட்டுறா, காட்டு.
மூஞ்ச காட்டுறா பைப்பு. அப்படியே வீடியோ போட்டு
இப்ப காட்டிட்டேன். எங்க நிஃப்ராஸோட கூட்டாளி. பாய் காட்டுமா, பாய் காட்டு.
வீடியோ வீடியோ எடுத்து அதை பத்தி பேசி பேசி விடுறாங்களா?
ஆ ஆமா, உங்க வாய்ஸ் கேட்காது. ஆ பாய்.
அதுதான் நீங்க பண்ற பாக்குறேன், எல்லாத்துக்குமே வாய்ஸ் கேட்க மாட்டேங்குது.
ம், இப்போ உன் வாய்ஸை கொடுக்கவா?
அம்மா, என் எப்படி கொடுக்கணும்?
ம். இப்போ நீ பேசு, நான் அதை போட்டுடுறேன்.
என்ன?
ஏதாவது என் சேனலை பற்றி சொல்லு.
சேனல் சேனல் நல்லா சொல்றேன். என்ன சொல்றது?
இப்போ சொன்னியா ஹாய் காய்ஸ், அதில் கை வைக்காத, அழுக்கா இருக்கு.
அழுக்கு.
வீடியோக்கு லைக் போடுங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லு.
வீடியோ ஷேர் போடுங்கன்னு சொல்லுமா?
ம்.
அவன் சொல்லுவான், நத்திய வீடியோல என்ன தெரியுமா சொல்ற? எங்க வீடியோவை ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லு. சின்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
ஓரமாக நில்லுங்களா.
எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பேசு பேசு பேசுடா.
எங்க வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எங்க வீடியோல பண்ணுங்க.
சர்ப்ரைஸ் பண்ணணுமா? இப்போ என்னமோ சொன்னியா ஹலோ காய்ஸ்ன்னு சொல்லு. நல்லா இருக்கீங்களா கேளு. கேளுடா.
நல்லா இருக்கீங்களா கேளு.
இவனை எந்திரிக்கிறான் பாடுறா அவனை பார்த்துட்டு.
நீ சொல்லு. இக்ராஸ் தானே?
ம்.
வேற யாரு?
ஐயோ.